செய்தி விளக்கம்: ஸ்தல ஸ்தாபனங்களில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம். வகுப்புவாரி பிரதிநிதித்துவமே தற்கால அரசியல் முறைக்கு ஏற்றது என்றும், வகுப்பு பூசலும் சமயச் சண்டையும் கிளம்பாமல் இருப்பதற்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் நல்குவதே ஏற்ற மருந்து என்றும் அறிஞர் பலரும் கூறுகின்றனர். சென்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பெங்களூர் முனிசிபல் சபையார் இத்தகைய சிறந்ததொரு முடிவுக்கு வந்துள்ளார்கள். அச்சபையில் இனி எவரேனும் ஓர் என்ஜினியர் நியமனம் செய்யப்படுவார் எனின் அவர் பிராமணரல்லாதவராய் இருத்தல் வேண்டும் என தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டு பல பார்ப்பனர்களின் எதிர்ப்புக்கிடையே நிறைவேறியது. மற்ற நகர சபைகளுக்கெல்லாம் ஓர் வழிகாட்டியாய் நடந்து கொண்ட பெங்களூர் நகர சபையை போற்றுகிறோம். நம் நாட்டில் உள்ள இதர முனிசிபல் சபை, ஜில்லா போர்டு போன்ற ஸ்தல ஸ்தாபனங்களும் பெங்களூர் நகர சபையைப் போன்று உத்தியோகம் நியமிப்பதில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை கையாடினால் பெரிதும் நலம் பயக்கும் என்று கூறுகிறோம். நாட்டிலே தற்காலம் வகுப்பு பகை வளர்ந்து வருவதற்கு காரணம் சமூக வாரியாக உத்தியோகம் நல்கப்படவில்லை என்பது பற்றியே ஆகும். ஆதலால் தற்காலம் குடிமக்கள் கையில் இருக்கக்கூடிய ஸ்தல ஸ்தாபனங்கள் அனைத்தும் பெங்களூர் முனிசிபல் சபை போன்று சமூக வாரியாக உத்தியோகம் நல்கி சகலரும் ஒத்துவாழ வழிதேடும் என நம்புகிறோம். குடிஅரசு செய்தி விளக்கம், மே 2, 1926.